எல்லை தாண்டி எங்களுடைய பகுதிக்குள் வருகிறவர்களை கைது செய்யும் போது அவர்களுக்கு ஆதரவாக
වාහන හීනෙට BAW වසර 150ක බ්‍රවුන්ස් විශ්වාසය සමගින් බ්‍රවුන්ස් EV වෙතින්.
தமிழ்நாட்டிலே நடைபெற இருக்கின்ற அதாவது சட்டசபை தேர்தல் 2026ஆம் ஆண்டை இலக்கு வச்சு முறையற்ற தொழிலுக்கும் சட்டவிரோத தொழிலுக்கும் இலங்கை கடலை பாவிப்பதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டினுடைய அரசியல் தலைவர்கள் குரல் கொடுப்பது எங்களுக்கு கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கின்றது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு 3 வருடங்களுக்கு முன்பு வடக்கு கடற்றொழில் சமூகம் நல்லெண்ண அடிப்படையிலே 3 கடிதங்களை எழுதி இந்த மீனவர் பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வடக்கு சமூகம் தயாராக இருக்கின்ற கோரிய போதும் கூட மாண்புமிகு முதலமைச்சர் இன்று வரையும் அதுக்கு பதில் தரவில்லை. தமிழ்நாட்டு சட்டமன்ற தேர்தலை இலக்காக வச்சு பாரத பிரதமருக்கு கடிதம் எழுதி இந்த மீனவர் பிரச்சினையை தமிழ்நாட்டு சட்டமன்ற தேர்தலோடு அரசியல் ஆக்கி வடக்கு கடலையும் வடக்கு கடற்றொழில் சமூகத்தையும் அளிக்கின்ற செயல்பாட்டிலே தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் தலைவர்களும் தமிழ்நாட்டு மீனவர் தலைவர்களும் ஒருபோதும் ஈடுபடக்கூடாது என்பதும் எங்களுடைய இருப்பும் எங்களுடைய இறமையும் வடக்கு கடலிலே தங்கியிருக்கின்றது. அதை அழிப்பதற்கு தமிழ்நாட்டு மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையிலான சட்டசபை உறுப்பினர்கள் ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என்று நீங்கள் இந்த எங்களுக்கு எதிராக அல்லது எங்களுடைய சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடலிலே சட்டவிரோத தொழிலை தொடர்ந்து செய்வதற்கு ஆதரவாக குரல் கொடுப்பதை நீங்கள் நிறுத்த வேண்டும் என்பது எங்களுடைய தயவான வேண்டுகோள்.